ஆ
என் மூஞ்ச காட்டுறான். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் வந்து என்கிட்ட இல்லாத கலர்ஸ்லாம் வந்து இதுல இருக்கு, காட்டாத கல் இல்லாத கலர்ஸ்லாம் என்கிட்ட வந்து இது இருக்கு. இல்ல வேற எல்லா கலர்ஸையும் யூஸ் பண்ணி இங்க என்ன பண்ணிருக்கேன்னு கொஞ்சம் பாருங்க. பாத்தீங்களா எவ்வளோ கலர்ஸ் வந்திருக்குன்ட்டு. அடுத்து என்ன காட்டுறாங்க, என்ன காட்டுறாங்க. அடுத்து வந்து நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, எல்லா கலர்ஸையும் இதுல இருக்கிற எல்லா கலர்ஸையும் சேர்த்து அடிச்சு வச்சிருக்க மிக்ஸ் பண்றது காட்ட போறோம். பாருங்க, இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணலாம், மிக்ஸ் பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிட்டோம்.
வாவ், சூப்பராக இருக்குங்க. பிளாக் கலர் வருதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள். என்ன என்ன கலரும் வருதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் பிளாக் கலர் வருதுன்னு நினைக்கிறீங்க. நான் உண்மையாலுமே எல்லாத்தையும் சேர்த்தா என்ன கலர் வருது?
பண்ணாத
பாருங்க, அக்கா துடைக்கிறாங்க, சந்தோஷத்துல துடைக்கிறாங்க. செய்யலான்னு ஆசையாக இருந்து துடைக்கிறாங்க சந்தோஷத்துல.
பாருங்க, இது என்ன கலர்ல வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? நில்லுங்க, நான் காட்டுறேன்.
Like and subscribe subscribe like and subscribe
ah
like.
ஆ எடுத்துட்டானே.
இதில் மிக்ஸ் பண்ணி காட்டு.
இப்போ இதில் எல்லாத்துலேயும் ஒரு குட்டி குட்டி லைன்ஸ் மாதிரி வைப்போமா? நல்லா வித்தியாசமான கலர்ஸ் தான்.
அப்படியே.
ஐயோ, தேக்கம் சொன்னீங்க.